அதிகமாக எல்லோரும் தேடக்கூடிய கனடா சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தோடும் இன்னும் சில முக்கியமான தகவல்களோடும் இந்த நாளில் சந்திக்கிறோம். இப்போ யாரும் இந்த தளத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை subscribe செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் காணொலியை முழுமையாக பார்த்த பின்பு கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மிக குறிப்பாக வந்து இந்த கனடாவில் இந்த அதிகளவான வதிவுரிமை அல்லது இந்த PR யார் யாரெல்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படி என்று சொல்லி சில விஷயங்கள் தொடர்பிலான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுபோலதான் அந்தஸ்து பெற்றக்கூடிய அல்லது அகதி அந்தஸ்து மூலமாக வந்து குடியுரிமை பெற்றக்கூடியவர்கள் நாடு கடத்தப்படக்கூடிய சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கிறது. பாரதூரமான ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிற போதுதான் குறிப்பாக இந்த கனடா அதிகமாக இந்த விடயங்களில் இப்போது மிக தீர்க்கமாக சொல்கிறது. அதைவிட நாட்டிலே அரசியலிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் மூலமான முடிவுகள் கூட சில இடங்களிலே அதை மிக தெளிவாக காட்டக்கூடியதாக இருந்து அப்படி இருக்கிற வந்து கனடாவில் அகதி அந்தஸ்து மூலமாக வதிவிட உரிமையை பெற்றக்கூடிய பெண் ஒருவர் அங்கிருந்து நாடு கடத்தப்படக்கூடிய சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அவர் உத்தியோகபூர்வமாக நாடு கடத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படி என்பதை அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறது. 45 வயதான ஒரு பெண்மணிதான் இந்த நாடு கடத்தல் மூலமான பாதிப்புகளை உணரத் தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக வந்து பார்த்தா கனடா குடிவரவு நீதிமன்றத்தினால்தான் இந்த விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சம்பவம், இவர் என்னத்துக்காக இப்படி கடத்தப்படுகிறார் அப்படின்ற விடயம் அல்லது நாடு கடத்தப்படுகிறார் அப்படின்ற விடயத்தை பார்க்கிற போது பயங்கரவாத அமைப்பான ஹமாஸோடு தொடர்புகளை வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டினுடைய அடிப்படையில் இவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த விசாரணைகளில் இவருடைய தொடர்புகள், இவர் அவர்களோடு சம்பாஷணைகள் மேற்கொண்டதற்கான ஆதாரங்கள் அவர்களுக்கு வெளிவந்தது, அவர்களுக்கு தெரிய வந்ததுக்கு பிறகு இந்த நாடு கடத்தல் உத்தரவை அவர்கள் கொடுத்து காண்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒன்டாரியோவில் இருக்கக்கூடிய சில நபர்களோடு இணைந்தான் இவர் இந்த அவர்களோடு தளம் ஒன்றை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த தொடர்புகளை பேணியதாக சொல்லப்படுகிறது. இவர் பலஸ்தீனத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய பெண் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. 2016 கனடாவில் வந்து அகதி அந்தஸ்து கோருவதற்காக இவர் வந்து பல்வேறுபட்ட இடங்களில் பணியாற்றியதுக்கு பிறகு குடியுரிமை கிடைத்ததுக்கு பிறகு இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால வந்து நாடு கடத்தப்படக்கூடிய அந்த நிலைமை என்பது இவருக்கு இப்போதைக்கு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இருக்கிற போது ஆரம்பத்தில் சொன்னான், கனடாவில் வந்து இந்த நிரந்தர வதிவிட உரிமை பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் இதை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கல வந்து அதிக அளவிலான வதிவுரிமை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி சில தகவல்களை அந்த நாட்டினுடைய புள்ளி விவரவியல் திணைக்களம் அல்லது அந்த நாட்டினுடைய புள்ளி விவரங்கள் சொல்லியிருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டு பணியாளர்கள் தான் அதிகமாக அந்த நாட்டில் வந்து குடியுரிமையை பெற்றுக் கொள்கிறார்கள் அப்படின்ற விடயத்தை வந்து இவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆரம்பத்தில் பணியாளர்களாக வந்ததுக்கு பிறகு அந்த நாட்டில் வசிப்பதற்கான அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய விஷயங்களை பூர்த்தி செய்ததுக்கு பிறகு அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2016 இருந்து 2020 வரையும் சில ஆய்வுகள் சில தரவுகளை வைத்துக் கொண்டு விவரங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் 23 வீதமானவர்கள் வெளிநாட்டு பணியாளர்களாக அங்கு வந்ததுக்கு பிறகு அந்த நாட்டினுடைய குடியுரிமையை பெற்றவர்கள் அப்படின்ற விடயம் வெளியாகி இருக்கிறது.
இந்த எண்ணிக்கையை பார்த்து போனால் 2011லேருந்து 15 வரை 12% காணப்பட்டது. ஆனால் வந்து மிக சடுதியான எகிரல் ஒன்றை காட்டியிருக்கிறது. மேலும் 11% அதிகரிப்பு இந்த குறிப்பிட்ட அளவான காலப்பகுதிகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய தரவு 2020 வரை, 2024 வரை எடுத்திருந்தார்கள் சொன்னால் அதுக்கிடையில வந்து இந்த வதிவிட உரிமை கோரக்கூடியவர்கள் இதுக்கு இந்த காலப்பகுதிகள் கூடிய விஷயங்கள் எடுத்தால் இன்னும் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிரந்தர வதிவுரிமை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கணிசமான இலகுவான வழிகள் இருப்பதனால தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதனால அதை மேலும் இருக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து இதுக்கு முந்தைய காணொலிகள் கூட நாங்கள் சொல்லியிருந்தோம் என்னென்ன நடவடிக்கை கனடா அரசு எடுக்குது அப்படின்ற மாதிரி அந்த நடவடிக்கைகள் இன்னுமே தீவிரப்படுத்தப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அண்மைய காலங்களை பொறுத்தவரை வந்து இந்த வெளிநாட்டு மாணவர்கள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்கள் மூலமாக கனடாக்குள்ள பிரவேசிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய சில விவரங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். 2.8 மில்லியன் 28 லட்சம் பேர் வந்து தற்காலிக வதிவிட உரிமையாளர்களாக கனடாவில் வசித்து வருகிறார்கள் அப்படின்ற விஷயம் சொல்லப்படுகிறது. இது வந்து கனடாண்ட மொத்த சனத்தொகையில 6.8% என்பதுதான் இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இதுக்கு பிறகு கனடாவில் வரக்கூடிய நிரந்தர பிரஜைகள் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுப்பாங்களா, அப்படியான விஷயங்கள் சேர்க்கல வந்து எப்படியான மனநிலைகளை வெளிப்படுத்துவார்கள் என்பதை வந்து இனி வரக்கூடிய காலங்கள் தான் வெளிப்படுத்த வேண்டும் என்பது முக்கியமான விஷயமாக இருக்க, இதை தாண்டி கனடாவோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தேசம் தான் இந்த அமெரிக்க தேசம். பலருக்கு பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். குறிப்பாக இந்த அமெரிக்க பெறுமதி தான் நாணயத்தினுடைய டொலர் பெறுமதி, அது வந்து பிரதானமாக கொள்ளப்படுகிறது. ஆகவே அங்கே போறதுக்கு நிறைய பேருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய வேளையில தான் அங்கு போயிருக்கக்கூடிய மாணவர் ஒருவர் மீள அவருடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்படக்கூடிய சம்பவம். நிறைய சம்பவங்கள் பல்வேறுபட்ட இடங்கள் நடக்குது. சட்டத்தை மதிக்காம ஒழுங்குமுறைப்படி நடந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதுக்கு பிரதானமான காரணமாக சொல்லப்படுகிறது. ஆகவே இருக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் இந்த விஷயங்களை பார்த்து நடந்து கொள்ளுங்க என்பதற்காக இந்த காணொலி இந்த விடயங்களை ஞாபகப்படுத்துகிறது. குறிப்பா இந்த நாடு கடத்தப்படக்கூடிய மாணவன் தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியா மாகாணத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல ஆகஸ்ட் மாதம் இந்த மாணவன், இந்த வருஷம் இல்லை போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் அனுமதி அந்த மாணவன் பெற்றிருக்கிறார். 19 வயதானவர். இவருக்கு வந்து ஆரம்ப கல்வி கட்டணத்தினுடைய முழு தொகையும் பல்கலைக்கழகத்தினுடைய புலமை பரிசு ஸ்காலர்ஷிப் மூலமாக கிடைத்திருக்கிறது. முற்றுமுழுதான தொகையை வந்து பல்கலைக்கழகம் பொறுப்பேற்று இலவசமாக இவர் படிப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு ஏன் இவர் நாடு கடத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் நாட்டுக்குள்ள வந்திருக்கிறார், பல்கலைக்கழகம் அனுமதி கொடுத்திருக்குது, புலமை பரிசில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு ஏன் நாடு கடத்தணும்னு சொன்னா, அவர் இந்த பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெறுவதற்கும் அங்கே பிரவேசிப்பதற்கும் அந்த புலமை பரிசிலை பெற்றுக் கொள்வதற்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் போலியானவை அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கிறது. இவ்வளவு காலதாமதமாக தான் போலியானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம்னு கேட்டால் சில சில விஷயங்கள் அல்லது சில தரப்பு புகார்கள் முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து தான் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, உயிரோடு இருக்கக்கூடிய அவருடைய தந்தை இறந்து விட்டதாக சில போலியான ஆவணங்களை சமர்ப்பிப்பதன் மூலமாகத்தான் அவருக்கு இந்த பல்கலைக்கழகத்திலே புலமை பரிசில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அவர் பல்வேறுபட்ட விஷயங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக வந்து ரெடிட் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவின் மூலம் இது வெளிச்சத்துக்கு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட மோசடிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தனி இது மாத்திரமில்லை, இன்னும் நிறைய மோசடிகள் அதுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விசாரணைகள்ல இப்ப தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
எனது வாழ்க்கையை நான் பொய்கள் மூலமாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் இப்போதைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவ்வளத்தை செய்து போட்டு சில தளங்கள்ல வந்து அவர் சொல்லிக்கிறார், போலியான ஆவணங்கள் மூலமாக அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் சேர்வது எப்படி, இப்படியெல்லாம் யாரும் செய்வாங்களா? யாரும் செய்ததுக்கு பிறகு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி ஏதோ போகலாம் அல்லது படிக்கலாம் அல்லது அதுக்கு மேலே போகலாம் அப்படின்ற விஷயத்தான் ஒருத்தர் முயற்சிப்பார்கள். ஆனால் இவர் வந்து வித்தியாசமாக யோசிக்கிறார். யோசித்து இப்படியான விஷயங்களை வந்து வெளியிட்டதுக்கு பிறகு அவர் தானே இதை ஒப்புக்கொள்கிறார் அப்படின்றதனுடைய அடிப்படையிலே வந்து இவர் நாடு கடத்தப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆரியன் ஆனந்த் என்று சொல்லப்படக்கூடிய இந்திய தேசத்தை சேர்ந்திருக்கக்கூடிய மாணவன் தான் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு இந்த ஆவணங்கள் எல்லாம் பரிசோதிக்கப்பட்டிருக்கிறது. அதுல பல போலியான ஆவணங்கள் இருந்ததை தொடர்ந்து அவருடைய பல்கலைக்கழக அனுமதி, புலமைப்பரிசு எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். மோசடிகள், அதே போல சேவைகளை தவறாக பயன்படுத்தியும் என்று சொல்லி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையில வந்து இவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில வந்து 10 முதல் 20 வருடங்கள் வரை அவருக்கான சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பு இருந்திருக்கக்கூடிய நிலையில வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் சில விஷயங்களை கேட்டுக்கொண்டது. அதனால வந்து அவரை வந்து பல்கலைக்கழகத்திலிருந்து விலக்கி அவருடைய நாட்டுக்கே மீள அனுப்புவதற்கு இப்போதைக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அங்கே இருந்தால் அதுக்கு பிறகு வந்து வெளியாகியதுக்கு பிறகு சில வேளை வந்து சில விஷயங்களை இந்த நாட்டிலே கோரலாம் அப்படின்றதனுடைய அடிப்படையிலே அவர் இப்போது நாடு கடத்தப்படுதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். சரி, ஸ்ரீலங்காவினுடைய கடவுச்சீட்டு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தோடு நாங்கள் இந்த காணொலியை முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஜூன் மாதத்தினுடைய இறுதியில யாருக்கும் உங்களுடைய கடவுச்சீட்டுகள் காலாவதியாகுதுன்னு சொன்னால் நீங்கள் இனி வந்து அவசரப்பட்டு வந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு தீர்வை ஸ்ரீலங்காவினுடைய அரசு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக வந்து இந்த ஜூன் மாத இறுதியிலிருந்து காலாவதியாகக்கூடிய அனைத்து கடவுச்சீட்டுகளும் இந்த மாசத்தினுடைய கடைசியிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய மாதங்களில் உங்களோட கடவுச்சீட்டு முடியுதுன்னா நீங்கள் அறக்க பறக்க நாட்டுக்கு ஓடி வர வேண்டிய தேவை இல்லை. அந்த காலத்தை வந்து மேலும் ஒரு ஆண்டுகளுக்கு அது செல்லுபடியாகும் காலமாக ஸ்ரீலங்கா அரசு தீர்மானித்திருக்கிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இந்த அறிவுறுத்தலை உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து நாட்டில் வந்து இ பாஸ்போர்ட் இலத்திரனியல் மூலமாக இருக்கக்கூடிய கடவுச்சீட்டு நடைமுறைகள் கொண்டு வரப்பட இருப்பதனுடைய அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் சொல்லப்படுகிறது. ஜூன் மாதம் 30ஆம் தேதியோடு 10 வருடங்கள் நிறைவடைந்ததன் பின்னர் காலாவதியாகக்கூடிய கடவுச்சீட்டுகள் அவை எல்லாமே வந்து மேலும் ஒரு வருஷத்துக்கு வந்து நீடிக்கப்படும், இலவசமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி குடிவரவு குடியகல்வு திணைக்களம் சொல்லியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, புதுசாக வரக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் அல்லது கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் இதன் மூலமாக வந்து பல விஷயங்கள் அனுகூலங்களாக வெளியிடப்படலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதத்துக்குள்ள இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகிறது. இதன் மூலமாக புதிய கடவுச்சீட்டுண்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இலகுவாக இந்த இலத்திரனியல் மூலமாக இ பாஸ்போர்ட்டாக நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற விஷயம் சொல்லப்படுகிறது. இ பாஸ்போர்ட் வந்து அச்சிடுவதற்கு ஒரு நிறுவனத்திடம் வந்து ஏலம் கொடுத்திருந்தார்கள். அந்த நிறுவனம் வந்து அதை பெற்றுக்கொண்டு அதை சரியான முறையில் செயற்படுத்துவதற்கான ஒப்பந்தத்திலும் இப்போது கைச்சாத்திட்டிருக்கிறது. ஆகவே வந்து இந்த நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. மூத்த குடிவரவு அதிகாரி ஒருவர் தான் இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். இந்த திட்டம் செயற்படுத்ததுக்கு பிறகு ஒரு வருஷத்துல வந்து 7 லட்சம் கடவுச்சீட்டுகளை வழங்கக்கூடியதாக இருக்கும் அல்லது இ பாஸ்போர்ட் வந்து அவ்வளவு தூரம் வழங்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாங்கள் நம்புவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இணையதளத்தில் போய் இந்த விஷயங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். தகவல் மூலங்கள் வந்து நான் வேணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இணைத்து விடுறேன். அதில் நீங்கள் போய் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் இப்போ வந்து கருத்துக்களை சொல்லுங்க. எப்படியான தகவல்கள் இங்கே இருக்கக்கூடிய என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களாக பதிவிடுங்க. அடுத்து வரக்கூடிய காணொலிகள் அதை சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சிகள் எடுக்கப்படக்கூடியதாக இருக்கும். இப்போ யாரும் காணொலிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை subscribe செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்கள் அல்லது இந்த கடவுச்சீட்டுகள் தொடர்பாக காலாவதியாகிற அந்த நாட்களை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கொஞ்சம் சுதாகரித்துக் கொள்ளலாம். இல்லை அவர்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தலும் இருக்குது அப்படிங்கிறது முக்கியமான விடயம். அரசு தகவல் திணைக்களத்தினுடைய இணையதளத்தில் நீங்கள் இந்த விஷயங்களை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.